பழங்கால தமிழகத்தில் காலத்தையும் அறிவியலையும் வென்ற ஞானிகள் வாழ்ந்தார்கள். அவர்கள்தான் சித்தர்கள். மருத்துவம், ரசவாதம், யோகம், ஞானம் என அனைத்து கலைகளிலும் உச்சம் தொட்டவர்கள். அவர்களுடைய கண்டுபிடிப்புகளும் ஞானமும் இன்று கூட மனித அறிவுக்கு ஒரு பெரும் சவாலாகவே இருக்கிறது. ஆனால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த தங்கள் அறிவை அவர்கள் எல்லோருக்கும் புரியும் வகையில் எளிமையாக எழுதி வைக்கவில்லை. மாறாக அதை ஒரு புதிரான ரகசியமான மொழியில் மறைத்து வைத்தார்கள். அந்த ரகசிய மொழிதான் பரிபாஷை அல்லது சந்த்யா பாஷை. சந்த்யா பாஷை என்றால் அந்தி மொழி அல்லது மறைமொருள் மொழி என்று அர்த்தம். வெளிப்படையாக படிக்கும்போது ஒரு பொருளையும் அதன் உள்ளர்த்தத்தை ஆராயும் போது முற்றிலும் ஆழமான ஒரு ரகசிய பொருளையும் கொடுக்கும் ஒரு விசித்திரமான மொழி இது. ஒரு குரு தனது தகுதியான சீடனுக்கு மட்டுமே இந்த மொழியின் ரகசியங்களை புரிய வைப்பார். தகுதியில்லாதவர்கள் கையில் இந்த அபூர்வ ஞானம் கிடைத்து அது தவறாக பயன்படுத்தப்படக்கூடாது என்பதற்காகவே சித்தர்கள் இந்த ஏற்பாட்டை செய்தார்கள். உதாரணத்திற்கு, ஒரு சித்தர் பாடலில் வெள்ளை நிற பூனையை வீட்டில் வளர்த்தால் கொடிய பாம்பின் விஷம் இறங்கும் என்று ஒரு வரி வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். இதை சாதாரணமாக படித்தால் வீட்டில் ஒரு வெள்ளை பூனையை வளர்த்தால் பாம்பு கடி குணமாகும் என்று தோன்றும். ஆனால் அதன் உண்மையான பொருள் அதுவல்ல. இங்கே வெள்ளை நிற பூனை என்பது வெண்ணிற பூக்களை கொண்ட சிரஞ்சீவி மூலிகையை குறிக்கிறது. கொடிய பாம்பு என்பது மனித உடலில் உள்ள கொடிய விஷத்தன்மையை அல்லது நோயை குறிக்கிறது. ஆக அந்த மூலிகையை பயன்படுத்தினால் கொடிய நோய்கள் குணமாகும் என்பதே சித்தர்கள் சொல்ல வந்த ரகசியம். இதேபோல ரசவாதத்திலும் பரிபாசை மிக முக்கிய பங்கு வகித்தது. தங்கம் போன்ற விலை உயர்ந்த உலோகங்களை உருவாக்கும் கலையே ரசவாதம். இந்த ரகசியங்கள் தவறானவர்கள் கையில் கிடைத்தால் பெரும் குழப்பம் ஏற்படும். அதனால் ஒவ்வொரு உலோகத்திற்கும் தாது பொருளுக்கும் அவர்கள் ஒரு ரகசிய பெயரை வைத்திருந்தார்கள். சூரியன் என்றால் கந்தகம் என்றும், சந்திரன் என்றால் பாதரசம் என்றும், காகம் என்றால் இரும்பு என்றும் பரிபாஷையில் குறிப்பிட்டார்கள். சூரியனையும் சந்திரனையும் இணைத்து அமுரி சேர்த்தால் தங்கம் பிறக்கும் என்று ஒரு சித்தர் எழுதினால் அதன் அர்த்தம் கந்தகத்தையும் பாதரசத்தையும் ஒரு குறிப்பிட்ட மூலிகைச் சாற்றைக் கொண்டு புடம் போட்டால் தங்கம் உருவாகும் என்பதாகும். செயல்களுக்கும் கூட பரிபாஷை உண்டு. கொல்லுதல் என்றால் ஒரு உயிரை கொல்வது என்ற அர்த்தம் அல்ல, ஒரு உலோகத்தில் உள்ள அசுத்தங்களை நீக்கி அதை சுத்தி செய்வது. கட்டுதல் என்றால் திரவ நிலையில் உள்ள பாதரசத்தை திடமான மணியாக மாற்றுவது. ஊட்டுதல் என்றால் ஒரு உலோகத்திற்குள் மற்றொரு உலோகத்தின் குணத்தை சேர்ப்பது. இப்படி ஒவ்வொரு சொல்லுக்கும் பின்னால் ஒரு ஆழமான அறிவியல் ரகசியம் மறைந்திருக்கும். இந்த பரிபாஷை வெறும் மருத்துவம் மற்றும் ரசவாதத்திற்கு மட்டும் பயன்படுத்தப்படவில்லை. யோகம் மற்றும் ஞான மார்க்கத்திலும் இதன் பயன்பாடு மிக அதிகம். மனித உடலையே ஒரு பிரபஞ்சமாக பார்த்தவர்கள் சித்தர்கள். உடலில் உள்ள சக்கரங்கள், நாடிகள், குண்டலினி சக்தி ஆகியவற்றை பற்றியெல்லாம் அவர்கள் பரிபாஷையில்தான் விளக்கியிருக்கிறார்கள். ஆக சித்தர்களின் பரிபாஷை என்பது வெறும் ரகசிய மொழி மட்டுமல்ல, அது ஒரு தத்துவ மொழி. அறிவியலையும் ஞானத்தையும் ஒன்றாக இணைத்த ஒரு ஞான பாலம். குருவின் துணை கொண்டு பொறுமையுடனும் ஆழ்ந்த தேடலுடனும் அணுகினால் மட்டுமே அந்த பாலத்தை கடந்து சித்தர்களின் ஞான கருவூலத்தை அடைய முடியும். அதுவே சித்தர்கள் நமக்கு விட்டுச் சென்றிருக்கும் மாபெரும் சவால். தகுதி உள்ளவன் அந்த ரகசியங்களை திறப்பான், பிரபஞ்சத்தின் புதிர்களை அவிழ்ப்பான் என்பதே அவர்கள் நமக்கு சொல்லும் செய்தி. இது போன்ற ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து பெற எங்கள் Mayilon Aanmeegam சேனலை Subscribe செய்யுங்கள்.